ஓம் நம சிவாயம். இந்த பதிவில் ஒரு சின்ன விஷயம் ஒன்று சொல்ல விரும்புகிறேன் நான். இதை நீங்கள் கொஞ்சம் கேளுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நம்ம எழுந்திருக்கிறோம். காலையில் எழுந்ததும் வீட்டில் இருக்கிற மகளிருங்க, மகளிர் அம்மாக்கள் எழுந்து வெளியில் வரும்போது எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, காலையில் இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, காலையில் தூங்கி எழுந்துச்சு வெளியில் வரும்போது தொடப்பத்தை எடுத்துகிட்டு வெளியில் வராங்க. தொடப்பத்தை எடுத்துகிட்டு வாசல் கூட்டணும் அப்படி சொல்லிட்டு வராங்க. அதை மாதிரி வரக்கூடாது. காலையில் தூங்கி எழுந்து வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொம்பு தண்ணி இல்லை ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துகிட்டு வெளில வந்து கதவை திறந்துட்டு தலைவாசலை திறந்துட்டு அந்த வாசலுக்கு வெளியில் அந்த தண்ணியை வந்து நம்ம தெளிக்கிறோம். தண்ணி நம்ம வந்து தண்ணியை மட்டும் பச்சை தண்ணி தெளித்து விடுறோம். தெளித்து விட்டுட்டு அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பசுமாடு சாணம் தெளிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை கோலம் போடுறதா சரி, தண்ணி தெளிக்கிறதா இருந்தாலும் சரி, பெருக்கிறதா இருந்தாலும் சரி, அப்படி பண்ணணும். அப்படி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் நம்ம மகாலட்சுமி நம்ம வீட்டு வாசலில் வந்து காத்துட்டு இருப்பாள். நமக்காக காத்துட்டு இருக்கும்போது நம்ம காலையில் எழுந்து கதவை திறக்கும் போது கதவை திறக்கும் தொடப்பத்தோடு வந்து நம்ம எடுத்து திறந்தோன்னு சொன்னால் நம்ம பார்த்து பயந்து போயிடுவாங்க. நமக்கு எந்த ஒரு அருள் அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஆகையால் காலையில் எழுந்து தாய்மார்கள் காலையில் எழுந்து வெளியில் வரும்போது ஒரு சொம்பு தண்ணியோடு இல்லை ஒரு டம்ளர் தண்ணியோடு கொண்டு வந்து வெளியில் வந்து தண்ணி தெளிச்சுட்டு அந்த தலைவாச கால் பக்கத்தில் தண்ணி தெளிச்சுட்டு வாசலில் தெளிச்சுட்டு அதன் பிறகு இருக்க வேலை பாருங்கள். எல்லாம் நல்லது நடக்கும். அம்பாளுடைய அருள் உங்களுக்கு நல்லபடியாக நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.